சேலத்தில் சுமார் ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதுகுறித்த விரிவான தகவலை செய்தியாளர் குமரேசனிடம் கேட்டு பெறலாம். குமரேசன், சேலத்தில் தற்போது ஒரு மணி நேரம் பெருமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. மழை எச்சரிக்கை இருக்கா? எந்தெந்த பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்குது?
நிச்சயமாக, அதாவது எந்த ஆண்டும் இல்லாத வகையில் தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் என்பது அதிக அளவில் இருக்கிறது. குறிப்பாக கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு கோடை வெயிலின் தாக்கம் என்பது பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக அதிகரித்து வந்தது. அதில் சேலம் மாவட்டமும் ஒன்றாகும். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை நூத்தி எட்டு டிகிரி வரை கோடை வெயிலின் தாக்கம் அதிகம் இருந்ததின் காரணமாக மக்கள் அவதிக்குள்ளாயிர்கள். குறிப்பாக பிற்பகல் வேளையில் அவர்கள் நடமாட்டமே குறைந்திருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த கோடை வெயிலின் தாக்கம் என்பது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக குறைந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வேலை சேலத்தின் வெப்பநிலை என்பது நூத்தி ஒரு டிகிரியாக இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று பிற்பகலில் திடீரென ஒரு மணி நேரம் மழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக சேலம் மாவட்ட சேலம் மாநகரின் பல்வேறு பகுதிகள், அதே போல வாழப்பாடி, பெத்தநாயக்கம்பாளையம், கருமந்துறை, ஏற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் நேற்று ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்த மழையால் சிறிது குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இந்த நிலையில்தான் இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் திடீரென மேகங்கள் சூழ்ந்தது. குறிப்பாக சேலம் மாநகர பகுதியில் இந்த மேகங்கள் சூழ்ந்து திடீரென மழை பெய்ய தொடங்கியது. அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த மழை பெய்தது. குறிப்பாக சேலம் மாநகர பகுதிகளில் அஸ்தம்பட்டி, அம்மாப்பேட்டை, பொன்னம்மாப்பேட்டை, குகை ஜங்ஷன், அதே போல புதிய பேருந்து நிலையம், சேலம் டவுன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை என்பது பெய்தது. ஆனால் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை ஓமலூர் எந்த பகுதிகளிலும் மழை பெய்யவில்லை. சேலம் மாநகர பகுதிகளில் மட்டும் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த மழை கொட்டி தீர்த்ததின் காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் சாலைகள் தண்ணீர் தேங்கி நின்றது. இதனால் இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாயினார்கள். ஏனென்றால் திடீரென பெய்த மழையின் காரணமாக அவர்கள் பல்வேறு இடங்களில் சாலையின் ஓரம் நிற்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் மழையின் மழை மழை அதிக அளவில் பெய்ததின் காரணமாக சாலைகளில் தற்போது தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் ஒரு குளிர்ச்சியான சூழல் தற்போது சேலத்தில் நிலவி வருகிறது.
மேலதிக விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.